வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் சிக்கன் கறி ரொட்டி செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிக்கன் கறி ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். 1/4 kilo chicken, 100 beans, 150 carrot, ஒரு கொடை மிளகாய், 2 பொடியாக நறுக்கின வெங்காயம், 3 பச்சை மிளகாய், சோயா சாஸ், எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சில்லி பவுடர், பெப்பர் பவுடர், கோதுமை மாவு. அவ்வளோதாங்க. நான் 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிருங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்குங்க. மாவு எந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வேக வச்சு தாங்க செய்யணும். ஏன்னா சப்பாத்திக்குள்ளே வச்சு நம்ம திரட்டி போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் வேக வச்சு தாங்க செய்யணும். சிக்கன் வேகிறப்பயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சிக்கன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம கிளறி விட்டுனே இருந்தால் அதிலே வெந்துருங்க. அது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூடவே பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிச்சின்னா கருகுன வாசனை வந்துடுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், தீயை வந்து கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. அது கூடவே இப்போ கேரட் பீன்ஸு சேர்த்துக்கலாங்க. நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இந்த சிக்கன் மசாலா செய்கிறப்போ நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம சப்பாத்தி தேய்க்கிறப்போ எண்ணெய்லாம் வெளியில் வந்துடும், அந்த சிக்கன்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக தான் எண்ணெய் வந்து நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ அந்த மசாலாவில் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு பெப்பர் பொடியும் சில்லி பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மசாலா ஒரு 10 நிமிஷத்துலேயே சிக்கன், கேரட் பீன்ஸ் எல்லாம் வெந்துட்டு இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி மாவு ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ ஒரு ஒரு சப்பாத்தியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க.
ஏன்னா நம்ம கொஞ்சம் பெருசாக திரட்டினா தான் அந்த சிக்கன் பூரணம் செஞ்சோம் இல்லைங்களா, அதை உள்ளே வச்சு திரட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி இந்த அளவுக்கு திரட்டினா போதுங்க. இப்போ கரெக்டாக இருக்குங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து அது உள்ளே சிக்கன் மசாலா உள்ளே வச்சிடலாம். மசாலா எதுவும் வெளியே வராத அளவுக்கு நல்லா மடிச்சிடுங்க. நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அப்படியே திரட்ட ஆரம்பிச்சிருங்க. வெளியில் வராது. வெளியில் வராத அளவுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் மைதா மாவு இருந்தால் கூட கொஞ்சம் தடவி விட்டுட்டு அது நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கன் கறி ரொட்டியும் நம்ம திரட்டி வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். சப்பாத்தி வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இதே மாதிரி ஒரு ஒரு சப்பாத்தியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளே இருக்குது மசாலா எல்லாம் நல்லா வேகும். ஏற்கனவே வெந்து இருந்தாலும் நம்ம சப்பாத்திக்குள்ளே வச்சு செய்கிறப்போ அதுவும் நல்லா வேகணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாடெல்லாம் நமக்கு வராமல் இருக்கும். அந்த சப்பாத்திக்குள்ளே சேர்ந்து அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ரொட்டி பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். நம்ம 1/4 கிலோ மாவு எடுத்தோம்னா ஒரு 4-5 தாங்க வரும். அந்தளவுக்கு தான் உண்டை வரும். அதனால் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி மசாலாவும் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கறி ரொட்டிக்கு வந்து சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லா இருக்குங்க. சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும், சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் கறி ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.